மும்மொழி சலுகை, இந்த மும்மொழி கல்வி ஏன் கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க? அவங்க பிள்ளைங்க படிக்கிறாங்கல்ல, ஏன் இவங்க படிக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு.
சார், நான் தான் சொல்றேன்ல, இங்க யாரு கிடைக்க கூடாதுன்னு வழி செஞ்சிருக்கா சொல்லுங்க. புதிய கல்விக் கொள்கைய ஏத்துக்கிட்டாதான் இந்த மும்மொழி கிடைக்குமா சொல்லுங்க? எத்தனை தனியார் பள்ளிகள்ல அரசு செலவில் நடத்தப்படுகிற, அரசு உதவி பெறுகிற பள்ளிகள்ல தமிழ், ஆங்கிலம் இன்ன பிற வகுப்புகள் எடுக்கப்படுகிறதா இல்லையா? ஓரியன்டல் ஸ்கூல்னு நடந்துகிட்டு இருக்கா இல்லையா சார்? அங்க என்ன சார் சொல்லிக் கொடுக்குறாங்க? நீங்க சொல்லுங்க சார். ஓரியன்டல் ஸ்கூல்ஸ்ல என்ன சார் சொல்லிக் கொடுக்குறாங்க? உருது மொழி பாடங்களை எடுக்கிறது இல்லையா? சமஸ்கிருத பாடங்களை எடுக்கிற பள்ளிகளே இருக்கா இல்லையா? இன்னைக்கு இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. இதெல்லாம் உதவி பெறுகிற பள்ளிகள், அரசு உதவி பெறுகிற பள்ளிகள். இதெல்லாம் புள்ளி விவர கணக்கெடுப்போடு பேசினா அண்ணாமலை விவாதிக்க தயாரா இருக்காரா? அண்ணாமலையை 1 to 1 உட்கார்ந்து பேசுவோமா, சொல்லுவோமா? அரசு என்னென்ன திட்டங்களை எல்லாம் வகுத்திருக்கு, எந்தெந்த பாடத்திட்டங்களில் எல்லாம் மேம்படுத்துவதற்காக அரசு நிதி ஒதுக்கி இருக்குன்னு பேசுவோமா? ஓரியன்டல் பள்ளிக்கு பதில் சொல்ல சொல்லுங்க சார் அவரை முதல்ல. எனவே திட்டமிட்டு இது வந்து தமிழ் மாணவர்களை வந்து இந்தி படிக்க விடாம, நான் என்ன கேட்கிறேன் சார், இப்படியே வந்துடுறேன் அண்ணாமலையுடைய வாதத்துக்கே வந்துடுறேன். இந்தி படிச்சு நான் என்ன போறேன் சொல்லுங்க நீங்க. எனக்கு ஹிந்தி தெரியும், எனக்கு என்ன வந்துருச்சு இப்ப ஹிந்தி தெரிஞ்சதுனால? நான் என்ன பானிபூரி விற்க போறேன் நான் ராஜஸ்தான்ல போய்? இல்ல உத்தரப்பிரதேசத்துல போய் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி ட்ரெயினுடைய இதெல்லாம் விண்டோவெல்லாம் அடிச்சு உடைக்க போறேன்? எனக்கு எதுக்கு ஹிந்தி முதல்ல சொல்லுங்க.